வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம் குருவே.
வணக்கம், வணக்கம், வணக்கம். ஆ. நேற்று பேசுனதெல்லாம் தொடங்கிடுவோம். எப்பொருள் யார் யாரை காட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ம் சரி சாமி. அப்போ
மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொன்னாலும் நம்பக்கூடாது. உன்ற சொந்த மொழியை வச்சு கண்டுபிடிக்கணும். அது திருவள்ளுவர் சொன்னா என்ன, திருவாத்தான் சொன்னா என்ன, யார் சொன்னாலும் உன்ற சொந்த மொழியை வச்சு கண்டுபிடிக்கணும். அது உனக்கு நன்மை தருதான்னு பார்க்கணும். எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க. எல்லாரும் உலகத்துல எல்லாருமே எல்லாருமே செ- எல்லாரும் என்ன பண்ண தெரியுமா, நீ செலவு செஞ்சாலும் கூட நீ செலவு செய், இப்படி செலவு செஞ்சேன்னா அது கிடைக்கும்பாங்க. அப்படிதான் செலவு செஞ்சாலும் கிடைக்கவே கிடைக்காது. செலவு குறைச்சி கிடைக்குதான்னு பார்க்கணும். என்னது?
செலவு குறைத்து கிடைக்குதா?
சரி, உன்னுடைய இடுப்பு வலிக்கு உன் மாதிரி எத்தனை பேர் இந்தியாவில இருக்காங்க? இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலி, முழ- எத்தனை பேர் இருக்காங்க? பெரிய பெரிய மந்திரி வரைக்கும் இதுதான் இருக்கான். மந்திரி வரைக்கும், தந்திரி வரைக்கும், ச- பணக்கார வரைக்கும் எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம்.
எவனாச்சும் செலவு குறைச்சிருந்தா கை கால் நல்லது பண்ணியிருக்கானா?
இல்லைங்க.
செலவு குறைச்சல்ல கை கால் வலி நல்லது பண்ணியிருக்கானா? மூட்டு வலி நல்லது பண்ணியிருக்கானா? நான் கேட்கறேன்.
இல்லைங்க.
அப்படின்னா உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். அல்லது உனக்கு சொல்லித்தர அறிவு இல்லாதவன்னு அர்த்தம். அல்லது ஒன்று நூலே தப்பு, ஒன்ற நூலே தப்பு. சரி, ஒவ்வொரு நாட்டிலையும் மருத்துவம் இருக்குது.
தப்பு.
ஏன் உங்க நாட்டு மருத்துவம் ஏன் பயன்படுத்துறது இல்லை? கர்நாடகால மருத்துவம் இல்லையா? பழங்கால மருத்துவம் இருக்கா இல்லையா? எத்தனையோ மருத்துவம் கர்நாடகால தமிழிருந்து போனதுதான். கர்நாடகத்துல எத்தனையோ மருத்துவம் இருக்குது. ஆந்திரால எத்தனையோ மருத்துவம் இருக்குது. இயற்கை மருத்துவங்கள், அதாவது செலவு குறைந்து ஆரோக்கியம் கிடைக்கணும், செலவு குறைக்கணும். ஏன் அதையும் பின்பற்றுறது இல்லை?
ஆரோக்கியம்.
ஏன் கர்நாடகால எத்தனையோ பழையங்கால மருத்துவம்லாம் இருக்கு. அது தமிழிருந்து போனது. எல்லாம் ஒரே நாடா இருந்தது தானே. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரே நாடா இருந்தது தானே. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரே நாடு தானே. ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மக்கள். மொழி தான் அங்கங்க வெவ்வேறு மொழி, அது வேற மொழி அங்கங்க இப்ப மாறிட்டே போகும். இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா மொழி மாறிட்டே ஆயிரம் கிலோமீட்டர் போனால் மொழி மாறிடும். அப்புறம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போனால் மொழி மாறிடும். ஐயாயிரம் கிலோமீட்டர் போனால் மொ- மொழி மாறிடும். இருபதாயிரம் கிலோமீட்டர் போனீங்கன்னா அந்த மொழியே இருக்காது. அவன் வேற ஒரு மொழி பேசிட்டு இருப்பான். ஒரு விழுக்காடு மட்டும் இருக்கும். அந்த மாதிரி தான். ஆனா அறிவு ஒண்ணுதான், தேடல் ஒண்ணுதான், எல்லாம் ஒரே மக்கள் தான், எல்லாம் ஒரே மக்கள் தான்.
ஒரே மக்கள்.
ஏன் வெள்ளைக்காரன் சொல்றதை நம்புறேன்? வெள்ளைக்காரன் சொல்லி ஏதாவது உருப்படி உலகம் உருப்பட்டு இருக்கான்னு கேட்கறேன். நான் கேட்கறேன், உன்னுடைய உடம்பே வந்து சொந்த டாக்டர் எழுதியிருக்காரு, சொந்த டா சொந்த மருத்துவராக இருக்கிறது அப்படிங்கிறாரு. அதைத்தான் பேசுறான். அப்ப சொந்த மருத்துவராக இருக்கணுங்கிறது செலவில்லாம சொந்த மருத்துவரா மாத்துறது எப்படி? நீ நீ மருத்துவரா மாறுறதுக்கே ரெண்டு அஞ்சு கோடி லஞ்சம் கொடுக்குற.
அரசாங்கத்துக்கிட்ட அ- ஆஹ் லஞ்சம் அப்படின்னா ஒரு கோடி ச- ஒரு கோடி லஞ்சம் இல்லாம ரெண்டு கோடி லஞ்சம் இல்லாம நடக்காது.
மருத்துவ
நீங்க இப்ப மதிப்பெண்ணே வாங்காமையே, நீங்க மதிப்பெண்ணே வாங்க தேவையில்லை, நேரா தனியார் மருத்துவக் கல்லூரியில போய் ரெண்டு கோடி பணம் கொடுத்தா உனக்கு என்ன பண்றான், நீ ப- படிறான்ருவான். ரெண்டு கோடி பணம் கொடுத்தீங்கன்னா நீ படுறாம்பா. பாருங்களேன், அரசாங்கத்துல என்ன சொல்றான், தேர்வு எழுதி வரணும்பா. அதே தனியார் கல்லூரிக்கு போனா பணம் கொடுறா நீ ஒரு டாக்டர் ஆயிடலாம்பா. பணம் கொடுறா.
டாக்டரா பண்ணிடுறேன்.
ஆமா, இன்னைக்கு ஆ, ஆ, பெங்களூர் இருக்கிற பணக்காரன் பூரா என்ன பண்றான், ரெண்டு கோடி கொடுத்துட்டு மருத்துவம் ரெண்டு கோடி கொடுத்தா அது தனி, பணம் கட்டி படிக்கிறது தனி, இலவசமா படிக்கிறது தனி. என்னென்ன பித்தலாட்டம் நடக்குது பாருங்க. இலவசமா இலவசமா படிக்கிற போறோம், இலவசமா படிக்கிற போறேன் ஒரு லட்சம், அதாவது நூறு சீட்டு தான் இருக்குது, நூறு பேர் தான் சேர்த்த முடியும்னா ஒரு கோடி பேர் தேர்வு எழுதுறாங்க. நூறு பேர்த்துக்கு எத்தனை பேர் எழுதுறீங்க? ஒரு அப்ப நூறு கோடி, ஒரு கோ- நூறு பேர் தான் அங்க எடுக்க போறாங்க. தேர்வு எழுதுறதோ ஒரு கோடி பேர்.
நோ
என்ன முட்டாள்தனம்! என்ன
முட்டாள்தனம்.
நூறு பேர்த்துக்காக ஒரு கோடி பேர், நான் அது கொள்ளை வேற, அத்தனை பேர் இத்தனை இப்படித்தான் நடக்குது. அப்ப காரணம் இந்த வெள்ளைக்காரனுடைய அறியாமை. வெள்ளைக்காரன் பண்ண அட்டகாசம் இதெல்லாம இயற்கையை கேவலப்படுத்துறது, இயற்கையை கேவலப்படுத்துறத வெள்ளைக்காரன். அதனால நாடு நாசமா போச்சு. எந்த வெள்ளைக்காரன் தேற முடியாது. அதனாலதான் அந்த அலோபதி அலோபதி அலோபதியே முடிஞ்சு போச்சு. அலோபதி அலோபதி இருக்கிற டாக்டருங்க அவனுக்கு சக்கரை நோய் வந்துட்டு படுற பாடு இருக்குது பாருங்க, நாசமா போக. என்ற கொள்கை தப்பா இருக்கு. எத்தனை டாக்டர் கால் அழுகி கை அழுகி மாரடைப்பு வந்து புற்றுநோய் வந்து ஒரு மருத்துவர் கூட ஒழுங்கா சேர்த்தது கிடையாது. என்னது?
ஒழுங்கா செத்தது இல்லை.
ஐன்ஸ்டீனே மிகப்பெரிய நோபல் பரிசு பெற்ற ஐன்ஸ்டீன் அவர் தான் வந்து அணுகுண்டை அணுவை பிளக்க முடியும்னு சொன்னார், அணுவை பிளக்க முடியும்னு கற்பனையா சொன்னாரு. அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா குடல்ல குடல்ல புண்ணு, காமால நோய். என்னது? குடல்ல புண்ணு, காமால நோய்.
குடலுக்கு
உலகப்பெரிய அறிவாளி, உன்னுடைய நோயை தீர்க்கறதுக்கு உனக்கு யோகிதை இல்லை. உலகப்பெரிய அறிவாளி
உன்னுடைய நோயை தீர்க்க தெரியாது.
யோகிதை இல்லை. அவர் எழுதியிருக்காரு, நான் வந்து சைவத்துக்கு மாறிட்டேன், என்னால ஜீரணிக்க முடியல. ஏன்? குடல் கெட்டு போச்சு. நீ பெருங்குடலை நீ சுத்தம் பண்ணல. உன் நாட்டிலே பிறந்த டாக்டர் அர்னால்ட் டெக்ரேட் வந்து அவர் நாட்டிலே பிறந்தாரு. ஜெர்மனி டாக்டர் அவர் நாட்டிலே பிறந்த, இது அவர் நாடு. அவர் நாட்டிலே இப்ப அவர் வாழும் காலத்துல இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இவர் சொல்றதை அவர் கேட்கவே இல்லை, வாங்கி படிச்சிருக்கணும். இவர் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் டெக்ரேட். ஐன்ஸ்டீனும் ஜெர்மன்ல பிறந்தவர் தான். ஐன்ஸ்டீனையும் ஜெர்மன்ல எல்லாம் பிறந்தவர் தான்.
ஜெர்மனி.
ஆமா, அவரை விட கொஞ்சம் இளமையானவர், அவ்வளவுதான். ஆஹ் அப்ப ஒரு அவர் வாழுங்காலத்துல இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் சொல்ற புத்தகத்தை கடைபிடிச்சிருந்தாருன்னா, அவர் சொல்ற உணவு பழக்கத்தை கடைபிடிச்சிருந்தா அந்த ஆளுக்கு என்ன வந்திருக்கு? ஐன்ஸ்டீனுக்கு வந்து குடல்ல பு குடல்ல வந்து என்ன பெப்டிக் அல்சர், அதாவது என்ன குடல்ல புண்ணு, அப்புறம் ஜாண்டிஸ் காமால.
ம்.
அஹ் அவர் எழுதுறாரு, என்னால அஹ் யா, ஜா- ஜாண்டிஸ் காமால அவர் எழுதுறாரு, கடிதத்துல எழுதுறாரு, எனக்கு வந்து அஹ், மாவு, கொழுப்பு, இறைச்சி இதெல்லாம் சாப்பிட முடியாது, மீன் இதெல்லாம் என்னால் திங்க முடியாது, இப்ப நான் சைவத்துக்கு மாறிட்டேங்கிறாரு.
ஆமா. ம்.
ஏய், சைவத்துக்கு மாறிட்டேன்னு எழுதுறாரு கடிதத்துல. அப்படின்னா ஒன்ற அறிவு எங்க போச்சு?
ம்.
அப்ப ஆணவத்தின் காரணமாக இறைச்சி சாப்பிட்டிருக்கேன், ஆணவத்தின் காரணமாக இறைச்சி சாப்பிட்டுருக்கிறேன், அது என்ன ஆகி போச்சு? அது இறைச்சி சாப்பிட்டா குடல் புண்ணு வரும், இறைச்சி சாப்பிட்டா புற்றுநோய் வரும். ஏன்னா இறைச்சியை செ- இறைச்சியை செரிக்கிறதுக்கான மருந்து, இறைச்சி இயற்கையை செரிக்கிறதுக்கான ஜீரண நீர், இயற்கையை செரிக்கிறதுக்கான இய- அந்த நீ சாப்பிட்ற உணவை செரிப்பதற்கான அந்த நீரே வயிற்றுல கிடையாது. ஆசிட். ஒரு பொருளை போட்டா கரைக்கணும்னா அதுக்கான போடணும் இல்ல, ஒரு மண்ணை கரைக்கணும்னு தண்ணி ஊத்தணும் இல்ல. ஆ?
ஆமா. ஆ.
நீ எண்ணெய் ஊத்துனா கரையுமாயா?
அப்படியே நிக்கும் மெதுவா.
ஆ, நீ என்ன பண்ற? எண்ணெயை போட்டு மண்ணை கரைக்கிற. எப்படிடா எண்ணெயை போட்டு எப்படிடா மண்ணு கரைக்கும்? தண்ணி ஊத்துனா மண்ணு கரைஞ்சிட்டு போகுது. நீ என்ன பண்ற? எண்ணெய் ஊத்தி பேச, எண்ணெய் ஊத்தி பேச கரைஞ்சு போகணும். இப்படி முட்டாளுகள் இருக்கானுங்க, வெள்ளைக்கார முட்டாளுக, இந்த ஐன்ஸ்டீன் முட்டாளுக, வெள்ளைக்கார முட்டாளுக, இந்த முட்டாளுகெல்லாம் சேர்ந்து நாசத்தை முட்டாளாக்கி விட்டானுங்க. நீ உலக போற்ற அறிவாளி தானே. வருவர் வள்ளுவர் சொல்லுவாரு, தனக்கு வருகின்ற நோயை எவன் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கின்றானோ அவன் தான் அறிவாளிங்கிறாரு. இதே சித்தாந்தம். அது செலவு சி- அதாவது உங்கள் உடம்பு உங்களுக்கு சொந்த டாக்டராக இருக்கிறது. தமிழாக்கம் வாழ்க்கையின் வாழ்க்கையின் தத்துவம். உயிர் என்பது ஒரு சக்தி, உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. சாவு ஏன் ஏற்படுகிறது? அந்த உடம்பு தாங்கிக் கொள்ளாத பொழுது. ஐன்ஸ்டீனுக்கு ஏன் சாவு வந்துச்சு? அந்த உடம்பை தாங்கிக் கொள்ளாத அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை. அப்ப சக்தி இல்லாத நீ எப்படி அறிவாளியா இருக்க முடியும்? உனக்கு வர்ற நோய், உனக்கு வந்து அதிர்ச்சியான நோய் வரப்போகுது மாவனே. அதிர்ச்சியான நோய் வருது, அதை தடுத்துக் கொள்வதற்கு உனக்கு அறிவு இல்லையா? அப்புறம் என்ன உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிக்கிற நீ? திருவள்ளுவர் தன்னுடைய தான் குணம், அவங்கள யோகிகள் ஞானிகள் அப்படின்னு நினைச்சு உயிர் விட்டுட்டு போயிடுவாங்க. எல்லா தேவையும் முடிச்சவங்க. அவங்க நினைச்ச இயற்கையோட கல இயற்கையோட களத்தில் தான் உண்மையான சாவு. நோவுல சாகிறது முட்டாளு. நோவுல சாகிறது
முட்டாள்.
எவன் நோவுல சாப்பிட முட்டாள்னு அர்த்தம். அப்ப உடம்பை அப்ப எந்த மருந்தாவது கொடுத்து நோய் நல்லா இருக்கா? மருந்தினால் நோய் குணமாக்க முடியாது என்பதுதான் அறிவியல். எந்த அறிவியல்? மருந்தை பற்றி அறிவியல். Medicine medicine is not curable, not curable the any disease. Medi medicine is not cure the any disease. Medicine not cure any disease. எந்த நோயும் எந்த நோயையும் குணப்படுத்துற அதிகாரம் மருந்து கிடையாது. சரி, அப்ப எதுக்கு மருந்து கொடுக்குறீங்க? உள்ளே இருக்கிற பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட். என்னது சைடு எஃபெக்ட்?
சரி.
கட்டணம் வெடிச்சு போச்சு, கட்டணம் வெடிச்சு போச்சு, அங்க லேசா பொழந்திருக்குது, பேஸ்ட் வச்சு ஒட்டுற. அதே மாதிரி தான் கட்டடம் உள்ள டேமேஜ் ஆகி போச்சு, ஏமாத்திற்கு என்ன பண்றீங்க? பேஸ்ட் வச்சு விடுறீங்க. என்னது?
பேஸ்ட்.
நீ கட்டடம் கட்டுற தொழில் உனக்கு தெரியுதா இல்லையா? கட்டடம் வெடிச்சு போச்சு மாவன, இன்னும் ஆறு மாசத்துல உளுந்துரு. இருந்தாலும் ஏமாத்திற்கு என்ன பண்றீங்க? இது பரவாயில்ல, கொஞ்சம் ஒட்டி வச்சு பக்கத்துல துணி வச்சு ஒட்ட வைக்கிறீங்க. கொஞ்சம் துணியை போட்டு பேஸ்ட் போட்டு சோத்தை போட்டு ஒட்டி அப்படி செவுத்து ஒட்ட வைக்கிறீங்க. அது என்னடா பண்ணு? பொழந்துட்டு போகூடா மண்டை. அந்த மருந்துங்கிறது அந்த பக்க விளைவை கட்டுப்படுத்தி வைப்பதற்கே தவிர குணமாக்கறதுக்கல்ல.
கட்டடம் வெடிச்சு போச்சுன்னா கெமிக்கல் போட்டு ஒட்ட வச்சு நம்ம ஆகுனா அதுவும் பொட்டுட்டு போயிரு. சும்மா அவசரத்துக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்கு நிக்குமே தவிர இந்த கட்டடம் பொழந்தது பொழந்தது தான். கட்டடம் பொழந்த பொழந்த கட்டடத்தை எவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. க- பொழந்த கட்டடத்தை
அவனால் தடுத்து நிக்க முடியாது.
ஆஹ் அது இயற்கைக்கு முரணானது. அஹ் ஒன்று ஒன்று க- இந்த இந்த கொள்கையே தப்பு. எத்தனை கட்டடம் பொழந்துட்டு நிக்குது பாருங்க. அப்புறம் இடிச்சுதான் கட்டணும்பா. என்னது?
இடிச்சுதான் கட்டணும்.
ஆஹ் அப்புறம் இடிக்கிறதுக்கு அஹ் ஏற்க- இடிக்கிறதுக்கு நூறு ரூபா, அப்புறம் வாடகை சுத்தம் இடிக்கிறதுக்கு நூறு ரூபா, சுத்தப்படுத்துறதுக்கு நூறு ரூபா, சரியா போச்சு. அப்புறம் ஆடு அரைப்பணம் செமக்குழி முக்கா பணம். ஆடு அரைப்பணம் செமக்குழி முக்கா பணம். பாருங்களேன், எட்டனாய்க்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு சமைக்கிறது. எட்டனாய்க்கு வாங்கி
பத்து ரூபாய் சுமங்கிறது
கிராமத்துல சொல்றாங்க, கிராமத்துல சொல்றாங்க.
சொல்றாங்க.
ம் ம். சரி, அப்படின்னா அப்படின்னா உன்னுடைய உடம்பை நீ சரி செய்யணும்னா செலவு குறைச்சி குணமாக்குறதுக்கு தான் இயற்கை முறை. அந்த அப்படி செய்கின்ற பொழுது அது புத்திசாலித்தனம் வேணும், அது கூரிய அறிவு வேணும். சும்மா எல்லாரும் குண- உன்னோட நோயை யாரையும் குணமாக்கலாம் முடியாது இல்லையா? கர்நாடகாவிலே கிடையாது. என்னது? கர்நாடகாவிலே கிடையாது. அத்தனை பேர் மூட்டு வலிக்கு, எத்தனை மூட்டு வலி, முழங்கால் வலி, தைராய்டு சரி பண்றதுன்னா யாரு? தைராய்டு அது இயற்கையில் இருக்கிற சிஸ்டத்தையே மாத்தணும். என்னது?
சிஸ்டத்தை மாத்தணும்.
ஆஹ் சிஸ்டத்தை எப்படி தெரியும் மாத்தணும்? அது இருக்கிற மாதிரி கொண்டு போய் வைக்கணும். என்னது?
இருக்கிற மாதிரி.
குழந்தைகள் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கொண்டு போய் வைக்கணும். எங்கனா முடியும்? எவனாலே முடியாது. என்ன பண்ணுவோம்? அறுத்தரலாம்பா. இன்னொன்று இருக்குது, ரேடியேஷன் வைப்பாங்க சில பேருக்கு. ரேடியேஷன் இந்த இடத்துல ரேடியேஷன் கதிர்வீச்சு.
ம்.
மருந்து மத்தெல்லாம் கிடையாது.
ம்.
இப்படி வைக்க வேண்டியது கரெக்டாக. அதுக்கெல்லாம் ரே- அதுக்கெல்லாம் ரே இருக்கு, எக்ஸ்ரே ஏதோ அது இந்த மாதிரி புற்றுநோய்க்கு சிகிச்சை பண்ற மாதிரி தைராய்டுக்கும் சிகிச்சை இருக்கு.
ம். ம்.
ரேடியேஷன் ஒரே நிமிஷத்துல இப்படி போவாங்க, ஒரு நிமிஷம் தான்.
ம்.
அப்ப சரியான மாதிரி தெரியும், மீண்டும் வந்துடும். அந்த ஒரு பத்து நாளைக்கு ஒரு மாசத்துக்கு இந்த தொந்தரவு தெரியாது. அந்த கதிர்வீச்சு போய் கறி விட்டுரும். ஆனால் திருப்பி எப்படி வரும்? அப்படி பண்றாங்க. அதுக்கு ரேடியேஷன் தெரப்பி பயங்கர செலவாகும், பயங்கர சில கோடிக்கணக்கில் ஐம்பதுல ஆஹ் ஆனா செலவாகும்.
செலவாகும்.
ஒரு பத்து நாளைக்கு நல்லா. அப்ப அந்த நேரத்துல மட்டும் அந்த கிருமிகள் செத்து போனா அந்த வேக வச்சிரும். நல்லதும் சேர்ந்து கெட்டு போயிடும். தெரியுதா? எப்பவுமே ஒரு கிருமி அழிக்கவே முடியாது. ஒரு கிருமி ஒரு கிரு ஒரு கிருமி அழிக்கணும்னா பக்கத்தால இருக்கிற நூறு நல்ல கிருமிகளையும் கொண்டாகணும். நூறு ஒரு கெட்ட கிருமி கொல்றதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது நல்ல கிருமியும் கொன்னாகணும். போச்சா? போச்சா? போச்சு. அதான் அதான் இயற்கை. அப்ப இங்க இங்க நம்ம இயற்கை. இப்ப பிறக்கிறப்ப குழந்தை ஒரு பெ- ஒரு குழக்க ஒரு குழந்தை பிறக்குது, அசைவம் தான் சாப்பிடும். அசைவத்துல தான் நம்ம பிறக்கிறோம். பா பசியோட தான் பிறக்கிற. தாய்ப்பால் என்னும் அசைவத்தை குடிக்கிறோம். அதற்கப்புறம் அந்த குழந்தை பெருசாகுது. அந்த குடும்பத்துல என்ன பழக்கம் இருக்குதோ, சைவமா அசைவமா, அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கும்.
சைவ பழக்கம் இருக்கு, அசைவ பழக்கம் இருக்குது.
சைவம்.
ஆமா, சில பேர் சைவம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, சில அசைவம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குழந்தை மாறிக்க. குழந்தை வந்து குழந்தை கண்டுபிடிக்கிறது இல்லை, அவங்க அப்பா அத்தை எப்படி அப்படிதான் மாறி போச்சு. அங்கேயே எல்லாம் ரிப்பேர் ஆயிரும், அங்கேயே ரிப்பேர் ஆயிரு. கு- குழந்தையை கெடுக்கிறது பெற்றோர்கள் தான். குழந்தையை கெடுக்கிறது உன்னை கெடுத்தது அவங்க அப்பா அம்மா, என்னை கெடுத்தது எங்க அப்பா அம்மா தான். நாம போய் வெளியே போய் ஆசிரியர்கிட்ட போய் கத்துக்கிறோம். வெளியே போய் ஆசிரியர்கிட்ட போய் கத்துக்கிறனால தான் நல்லா இருக்குது.
ஆ சரி.
முடிச்சுக்கலாம். ஆ? சரி.
ம்.
ஆ, உங்க சொந்த உடல், அதாவது உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு பார்த்து கொள்ள வேண்டும். நமது உடல் சொந்த டாக்டராக இருக்கிறது. சரி, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க.
ம்.
இந்த உடல் பல இயந்திரங்கள் கூட்டமைப்பு நேத்தே சொல்லியிருக்கேன். இவற்றின் சக்தி உணவிலிருந்து வருகிறது. அது நேற்று அவர் வேற ஒருத்தர் சொல்லியிருக்காரு. உணவோ இதுதான் முக்கியம். உணவோடு தேவையில்லாத பல பொருள்கள் நாம் உடலுக்குள் அஹ், திணிக்கிறோம். இங்கதான் இருக்குது இந்த உணவோடு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு வடை திங்கிறோன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அஹ், உணவோடு நாம் தேவையில்லாத பொருள்களை திணிக்கிறோம்.
ம்.
எங்க உணவோடு தேவையில்லாத பொருளை திணிக்கிறோம்னு யாருக்காவது புரியுதான்னு பாருங்க. உணவோடு தேவையில்லாத பொருளை உள்ளே திணிக்கிறோம், அப்படித்தான் எழுதுறாரு.
ம்.
உணவுடன் தேவையில்லாத பல பொருள்களை நாம் உடலுக்குள் திணிக்கிறோம். இந்த விஷங்கள் இந்த விஷங்களை சாதாரணமாக உடல் அவ அப்ப தேவையில்லாத பொருளை திணிக்கிறோம்னு எதுன்னு எனக்கு புரியல. உங்களுக்கு எதாவது புரியுதா?
அது சாப்பாடு சேர்ந்த க இது வடை, இன்னும் பஜ்ஜி, இந்த மாரி தேவையில்லாத பொருள்கள மிக்ஸ் பண்ணும்போது உதாரணம் ஜாஸ்தி ஆயிடுது.
ம். ஆ. ஆ, அது என்ன சொ அப்படி சேரும் பொழுது என்ன, அப்படியே வச்சுக்கலாம். நீ சொல்ற மாதிரி வச்சுக்கலாம், புரிஞ்சுட்டா சரி.
ம். ம்.
ஆஹ் வச்சுக்கலாம். அப்ப என்ன விஷம் அதிகமாயிருதுங்கிறாரு.
ம். ம். அ விஷம்.
விஷம் அதிகமாயிருது அப்படிங்கிற அந்த விஷம், அந்த விஷம் அதிகமாயிருது.
ம்.
சரி, உடம்பு என்ன பண்ணுது? இவன் என்னடா கண்டபடி போட்டே இருக்கிறான். ம- ப- உடம்பு வேற, மனம் வேற. மனம் விருப்ப பாயாசம் பிடிக்குது சாப்பிட்றோம், சிகரெட்டு பிடிக்குது பாக்குறான், கஞ்சா குடிக்கிறான், சாரை, இதெல்லாம் மனம் விரும்புறதுதான்.
ம். ம். ம்.
குடிக்கிறப்ப உள்ள போயிருது. ஆனால் உடம்பு கெட்டு போகுது. என்னது?
உடம்பு கெட்டுப்புடுது.
மனசுக்கு சந்தோஷம் தான். சாராயம் குடிச்சாச்சு, ஆஹ் சிகரெட் குடிச்சாச்சு, ஆஹ் நல்லா கோழிக்கறி தின்னாச்சு, ஆஹ் நல்லா மாட்டுக்கறியும் புரோட்டாவும் தின்னாச்சு, ஆஹ் அப்புறம் எண்ணெயில பொரிச்ச பூரியுமே, எண்ணெயில பொரிச்ச பூரியுமே மாட்டுக்கறி குழம்புமே எப்படி?
ம். ம். எண்ணெயில பொரிச்ச பூரியும், மாட்டுக்கறியும்.
நான் பெங்களூர்ல சாப்பிட்டிருக்கேன்.
ப ம்.
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டிருக்கேன். அந்த பூரி வந்து ஒரு மாதிரி ம- மைதா மாவு வட்ட வட்டமா இருக்கும். பெரிய தட்டு இருக்கும்.
ம்.
லேசா எண்ணெய் ஊற்றிருப்பானுங்க, அடுக்கியிருப்பாங்க. அது லேசா எண்ணெயில பொரிச்சிருவானுங்க. அப்படியே மொறு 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 திங்கிற நல்ல ருசியா இருக்கும். நாலு நாளைக்கு வலிக்கு போகாது. தின்னோம்னா முட்டை மு- அப்ப முட்டை குழம்பு நாலு நாள் முட்டை குழம்பு நல்லா திங்கிறனா ருசியா இருக்கும்.
நாலு நாளைக்கு.
முட்டை குழம்பு, அந்த பொரிச்ச பூரி. வடநாட்டில் அது வித்திருக்கேன், நான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
நான் வடநாடோட பதினஞ்சு வருஷம் போகிறப்ப சாப்பிட்ருக்கேன். தின்னீங்கன்னா வெடிக்கே வராது, ஜீரணமும் ஆகாது, வெடிக்கும் போ- அந்த காட்டு முன்னாடி அதான் தின்றுருக்காங்க. நானும் அதை சாப்பிட்டிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது எவ்வளவு ஒரு கொடுமை பாருங்க. இன்னைக்கு ருசி தான் பயங்கர. இன்னைக்கு அதை தான் நான் பூரியும் பொங்கலும் போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கானுங்க. பூரியும் பொங்கலும் போட்டு தின்னு போட்டு குசு விட்டானா ஒரு பெங்களூரே நாறு அந்த அளவுக்கு.
ஏன்டா நாத்தம் பிடிச்ச குசு விடலாம், ஒரு மாடு குசு விட்டா நாடுறது இல்ல, ஒரு நாய் குசு விட்டா நாடுறது இல்ல, ஒரு யானை குசு விட்டா நாடுறது இல்ல, ஏன்டா நீ விட்டா மட்டும் ஏன்டா இந்த நாத்தம் அப்படி அறிவலைவான்னு சொல்லிக்கிற மானங்கெட்ட பயலுங்க. என்னது?
ம். மானங்கெட்ட பசங்க.
உம் மாட்டுக்கிட்ட நாத்தம் அடிக்கிறாடா அறிவு கட்ட முண்டம். மாடு குசு விட்டா நாறுதாடா அறிவு கட்ட முண்டம். நீ குசு விட்டா ஊழே போறது. ம்? இதுல வேற வெக்கமானம் இல்லை. இதுல வேற டாக்டர் கிழிச்சா டாக்டர் குசு விட்டா ஊரே, நீ ஊ- நீ குசு விட்டா ஊடுதான் நாறும். டாக்டர்கிட்ட குசு விட்டானா உலகமே நாறும். அவ்வளோ அவ்வளோ அந்த அளவுக்கு கேவலமான ஜென்மங்கள் தான் இந்த பிரிட்டிஷ் ஜென்மங்கள். எங்களையும் போட்டு எங்க நாட்டையும் போட்டு கெடுத்து, எங்க இந்தியர்களை கெடுத்து சீரழிச்சு சின்னாபரம் பண்ணி, இங்க இருக்கிற பழைய பழமையான முறைகளை ஒழித்து கட்டி எங்க செய்முறையே போச்சு. சரி, அப்படின்னா ஆ, இந்த உட இந்த உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ அஹ், முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. இங்க பாருங்க, இப்ப நாங்க அது உணவோடு சேர்த்து எது சாப்பிட்டு முடிச்சுக்க போறேன்.
ம்.
உணவோடு சாப்பிட்டு எதோ சாப்பிட்டுருக்கோம், அது விஷமா மாதிரி உள்ள நின்னுரும்.
ம். ம்.
இந்த உடம்பு என்ன பண்ணு தெரியுமா?
ம்.
சரி, விஷம் சேர்ந்து போச்சுன்னா இவனை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணு தெரியுமா? டக்குன்னு வாந்தி அடிச்சு விடும், டக்குன்னு பேந்தி அடிச்சு விடும், டக்குன்னு காய்ச்சல் பண்ணி விட்டுரும், டக்குன்னு கொ- சொறி சிரங்கு வந்துடும், டக்குன்னு புற்றுநோய் உண்டாக்கிடும்.
ம்.
இது என்ன பண்ணு தெரியுமா? வெளியேற்றத்துக்கு முயற்சி பண்ணுது,
வெளியேற்றுவதற்கு முன்னப்படு.
முயற்சி பண்ணுது. இவன் என்ன பண்றான்? ஐயோ வலிக்குன்னு சொல்லி ஊசியை போட்டு விட்டுறான். அது கப்புன்னு இழுத்து பிடிச்சிக்குது. அதாவது லீக் ஆயிட்டு இருக்குது, லீக் ஆகி உள்ள வந்து வெடிச்சு போச்சு, கெட்டு போச்சு.
அப்படி இழுத்து ம்.
கெட்டு போய் அந்த லீக் எல்லாம் வெளியே போச்சுன்னா அந்த அந்த பொருள் நல்லா இருக்கு. இவன் என்ன பண்றான்? ஐயோ லீக் ஆகுது உள்ளே நிறுத்துங்கிறான். அந்த அப்ப என்ன ஆகுதுன்னா உள்ளேயே மறுபடியும் கெட்டு டமார் மொத்தமா உடைஞ்சு போகுது. ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா லீக் ஆக தான் செய்யும். ஒரு பொருள் கெட்டு போச்சு லீக் ஆக செய்யும். என்ன பண்றான்? அந்த லீக்கை ஓட்ட வச்சிடறான். அடே லீக்கு வெளியே போயிட்டே இருந்துன்னு வச்சுக்கோங்க, கடைசியில அந்த பொருள் பாதுகாக்க எண்பது விழுக்காடு நிற்கும். இவன் என்ன பண்றான்? அந்த லீக் ஆகுறது உள்ள அடைச்சு விட்டுறான். அதே என்ன உள்ளேயே அழுகி அழுகி மொத்தத்தையும் நாசம் பண்ணிடுது, மொத்தத்தையும்.
நாசம் பண்ணிடுது.
அல்லது அந்த லீக்கே அந்த லீக்குக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த லீக்குக்கு காரணம் பண்ணி உள்ளே என்னமோ தப்பா கலந்துட்டாங்க, அந்த உள்ள இருக்கிறத எடுக்கணும் அப்படின்னு இவனுக்கு தெரியறது இல்லை. என்ன பண்றான்? இதுதான் வெள்ளைக்காரனுடைய அறிவுகட்ட ஜென்மம். அப்படி பண்றான், அதனால அவன் இறந்து போறான். இப்ப நாம என்ன பண்றோம்? நீ இப்ப மு- முடிச்சுக்கிறேன். இப்ப நாம என்ன பண்றோம்?
ம்.
இப்ப நீங்க இந்த பல வகை- பல வகையான உணவுகள் ஐம்பது வருஷமா சாப்பிட்டுருக்கீங்க. இது என்ன பண்றோம்னா, இந்த வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கறப்போ அது என்ன பண்ணுதுன்னா பல்வேறு வகையில அந்த விஷத்தை வெளியேத்துது. அது சொறி, சிரங்கு, மூட்டு அஹ் சொறி. இப்ப உனக்கு நோய் வந்ததுனாவே என்ன தெரியுமா அர்த்தம்? உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேற்றுகிறதுன்னு அர்த்தம். கைகள் வலிக்குதா? உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேற்றுது. இடுப்பு வலிக்குதா? உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேற்றுது. சொறி வந்துருச்சா? உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியேற்றுது. சொ- புண்ணு வந்துருச்சா? உள்ள இருக்கிற சொறியை வெளியேற்றுது. இதெல்லாம் உள்ளே இருக்கிற விஷத்தை அதை வெளியேற்றுகின்ற முயற்சி. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பூரண ஓய்வில் இருக்க வேண்டும்.
முழுமையான உபவாசம். அப்பதான் உபவாசத்தை அதிகப்படுத்தணும். உபவாசத்தை
அதிகப்படுத்தணும்.
ஏன்னா அது ஒத்துழைப்பு கொடுக்குறா. அப்ப என்ன பண்ற? விஷத்தை போடாத பொழுது தண்ணீரை அருந்துகிறப்போ தண்ணீர் என்ன பண்ணும்?
ம்.
வேகமா வச்சு விஷத்தை வெளியேற்றி உன்னை குணமாக்கிடும். மீண்டும் சந்திப்போம்.